என்னை விட எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு பேர் தூர்தர்ஷனுடைய அனுபவங்களை எவ்வளவு சிறப்பாக திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களும் அம்மா பத்மா சுப்பிரமணியம் அவர்களும் எப்படி தூர்தர்ஷன் ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரலும் அவர்களுடைய பங்களிப்பு, தூர்தர்ஷன் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பது என்பதையெல்லாம் நமக்கு தூர்தர்ஷனை பற்றி சொன்னாங்க. இங்கே பார்க்குறேன் பல பேர் அம்மாலாம் உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாமே, நான் ஒருத்தர் போய் பார்க்க போனேன். நான் என்ன வேலை இருந்தாலும் கூட கரெக்டாக தூர்தர்ஷன் செய்தி இருந்தால் நான் மற்றதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூர்தர்ஷனுக்கு வந்துடுவேன் அப்படின்னார். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு அதிரடியான பிரேக்கிங் நியூஸ் அவருக்கு தேவையில்லை. அவருக்கு வந்து ஒரு அதிரடியான மக்களை வந்து பயமுறுத்துகிற மாதிரி செய்தி அவருக்கு தேவையில்லை. ஒரு கேள்விக்குறியோட ஒரு பெரிய டைட்டிலை கொடுத்துட்டு ஒரு சின்ன கேள்விக்குறியை போடுற செய்தி அவருக்கு தேவையில்லை. அவருக்கு தேவை இன்றைக்கு நாட்டில் நடக்கின்ற உண்மை என்ன, உண்மை என்ன, அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன, அதை பற்றி விரும்புகிறவர்கள் தூர்தர்ஷனை அவர்கள் எந்த நேரமாக இருந்தாலும், அது 10 மணியாக இருந்தாலும் 11 மணியாக இருந்தாலும் தூர்தர்ஷன் செய்தியை பார்த்துட்டு தான் தூங்குற நம்மளுடைய தூர்தர்ஷனுடைய நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா மக்களுக்கு பொய் செய்தி வந்து போகிறது ரொம்ப ஈஸி. அந்த பொய் செய்தியை வந்து பாஸ் பண்ணுற வேகம் வந்து ரொம்ப அதிகம். ரொம்ப வேகமாக ஒரு ஃபேக் நியூஸ் ஆகட்டும் அல்லது மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், அது வந்து மிக வேகமாக பரவும். அதனால் அதனுடைய தாக்கம் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்றது தோணும். ஆனால் தூர்தர்ஷனுடைய செய்தி உண்மை செய்தியாக, ஆத்தென்டிக் செய்தியாக, நிரூபிக்கப்பட்ட செய்தியாக, அந்த செய்தின்னா இது வந்து உண்மைதான் இருக்கும், இதில் வேற நீங்கள் போய் வெளியில் எங்கேயும் ஆத்தென்டிகேஷன் தேவையில்லை. அப்படிப்பட்ட செய்தியை நிலையை கொடுத்துக்கின்றது இப்போ தான் தூர்தர்ஷன். அப்படி எங்களுடைய தூர்தர்ஷனை சொன்னாங்க, தூர்தர்ஷனை கொஞ்சம் நம்ம ரீவேம் பண்ணோம். சரியப்பா நீங்களும் போய் கேள்விகள் கேளுங்க அப்படின்னும். எங்களுடைய தூர்தர்ஷன் ரிப்போர்ட்டர் ஒருத்தர்கிட்ட போகிறார். அந்த தூர்தர்ஷன் ரிப்போர்ட்டர் வந்து போய் கேள்வி கேட்டோன்னா அவருக்கு வந்து கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. சரி, பதில் சொல்ல தெரியலன்னா பேசாமையாவது இருக்கணும். இனிமேல் தூர்தர்ஷன்காரங்க இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வரக்கூடாது. என்ன ஒரு அநியாயம்! இவங்க தான் பேசுகிறாங்க, கருத்து சுதந்திரத்தை பற்றி வாய்களே பேசுகிறாங்க. கருத்து சுதந்திரத்தை பற்றி வாய்களே பேசுறது இவங்க தான். ஆனால் அந்த தூர்தர்ஷனுடைய செய்தியாளரை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு செய்தித்துறை அலுவலர் நீங்கள் இனிமே செய்தி சேகரிக்க உள்ள வரக்கூடாதுன்ற தடுப்பது எந்த அளவுக்கு இது ஒரு நியாயம்?
நீங்கள் கேட்குறீங்க ஒரு நல்ல பிரேக்கிங் செய்தி வேணும்ன்ட்டு, மக்கள் நேயர்கள் கேட்குறாங்க. ஆனால் ஒரு செய்தியை நேரடியாக கேள்வி கேட்க, அவர் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ என்கிட்ட நான் போனோன்னே வெளில வந்து நியூஸ் சேர்ந்தவங்க செய்தி சேனல்கள் சேர்ந்து கேள்வி கேட்பார்கள். அவர்களுக்கு சில விளக்கம் தேவைப்படும். நம்ம சொல்கிற சாராம்சத்தில் சில விளக்கங்கள் நேயர்களுக்கு கொடுப்பதற்கான விளக்கம் தேவைப்படும். அந்த விளக்கத்தை கேட்கும் பொழுது நீங்கள் கோவப்பட்டு இனிமேல் தூர்தர்ஷனே வரக்கூடாதுன்னு சொல்லுது ஆணவத்தின் உச்சமல்ல, அதிகாரத்தினுடைய ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். சகோதரர்களே, நாம் எந்த அளவுக்கு கருத்து சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து 19 கிளாஸ் 1 7 என்ன கருத்து சுதந்திரம் சொல்லி இருக்கிறதோ அந்த கருத்து சுதந்திரத்தை அப்படியே நாம் கொடுத்து கொண்டிருப்பது நம்மளுடைய தூர்தர்ஷனில் மட்டும்தான் முழுமையான கருத்து சுதந்திரத்தோடு நாம் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய இன்றைக்கு பார்க்குறோம் தூர்தர்ஷன், சிலர்லாம் சொன்னாங்க, என்ன பொதிகைன்னு தானே நிறைய நாள் இருந்தது, நீங்கள் ஏன் தமிழம்? தமிழ்நாட்டில் தமிழ் இல்லாமல் வேற என்ன இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் தமிழ் இல்லாமல் வேற என்ன இருக்க முடியும்? தமிழ்நாட்டிற்கு தமிழ் தான் தேவை. அதனால தான் நாம் டிடி தமிழ் என்று அழகாக அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில் டிடி தமிழ் என்று பெயர் மாற்றம் செய்தோம். இன்றைக்கு தூர்தர்ஷனை டிடி தமிழாக அனைவரும் விரும்புகின்ற சூழ்நிலையில இன்றைக்கு அந்த காம்படிஷன் வேர்ல்டில் சொன்னார் டிடி தூர்தர்ஷனுடைய டிஜி, கிட்டத்தட்ட 900 டிவி சேனல்கள் இன்றைக்கு நாட்டில் இருக்கிறது. இந்த 900 டிவி சேனல்களுக்கும் அந்த காம்படிஷனோட இந்திய பாரம்பரியத்தை, இந்திய பெருமையை, இந்தியாவினுடைய பலத்தை, இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தை தூக்கி நிற்கின்ற ஒரே சேனல் தூர்தர்ஷன் சேனல், நம்மளுடைய இந்தியா பப்ளிக் பிராட்காஸ்டர் சேனல். நாம் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் கிடையாது, எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடு கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி தூர்தர்ஷனில் தான் வரும், வேற எந்த டிவிலையும் நீங்கள் வராது. மற்ற டிவியில் வர்றது தூர்தர்ஷன்லேருந்து அவங்க லிங்க் எடுத்து தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி குடியரசு தின நிகழ்ச்சி தூர்தர்ஷன் தான் நாம் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நிகழ்ச்சிகள், மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களுடைய நிகழ்ச்சிகள், துணை ஜனாதிபதி அவர்களுடைய நிகழ்ச்சிகள், மத்திய அரசு சம்பந்தமான மாநில அரசு சம்பந்தமான நிகழ்ச்சிகளை, அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளையும் அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் மக்களிடத்தில் நேரடியாக கொண்டு சேர்க்கின்ற ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருப்பது தூர்தர்ஷன். அறிவியல், கலாச்சாரம், விளையாட்டு, இன்றைக்கு ஸ்பேஸ் ஆகட்டும், எல்லா துறையினுடைய செய்திகளையும் அந்த துறையினுடைய சிறப்பு அம்சங்களையும் மக்களிடத்தில் சேர்ப்பது தூர்தர்ஷன் தான். எனக்கெல்லாம் சின்ன வயசுல ஞாபகம் இருக்கிறது. நான் கிராமத்திலிருந்து வந்தோம். அப்போ எல்லாம் டிவி வந்து கிராம ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் தான் டிவி இருக்கும். கிராமங்களில் கரெக்டாக 5 மணிக்கு ஒளியும் ஒளியும் போடுவாங்களா, 6 மணிக்கு ஒளியும் ஒளியும், அந்த ஒரு சின்ன சவுண்டு, அந்த ஒரு சவுண்டுக்கே எல்லாரும் காத்து கொண்டு இருப்போம். ஒளியும் ஒளியும்னுடைய நிகழ்ச்சி. அதை தொடர்ந்து சித்திரக்கார் என்று சொல்லக்கூடிய திரைப்படம், இதற்கு அதே போல் வயலும் வாழ்வும், அம்மா சொன்ன கலாச்சார நிகழ்வுகள், நாட்டிய நிகழ்வுகள், இப்படி நம்மளுடைய பாரம்பரியத்தை மட்டுமே, இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு சேனலாக நம்மளுடைய தூர்தர்ஷன் சேனல் இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த தூர்தர்ஷன் 50வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இங்கே எனக்கு இங்கே இருக்கின்ற அந்த நம்மளுடைய நேயர்களை பார்த்தோன்னே தெரிஞ்சது, நீங்கள் எப்படி இந்த காலம் மாறினாலும், இங்கே நீங்கள் எவ்வளவு டெக்னாலஜி மாறினாலும் கூட நான் தொடர்ந்து தூர்தர்ஷனுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறேன், தூர்தர்ஷனை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று அம்மா அவங்கெல்லாம் உட்கார்ந்திருக்கும் பொழுது, அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது, இவர்கள் தூர்தர்ஷன் இவர்களெல்லாம் இருக்கும் வரை தூர்தர்ஷன் இன்னும் மேலும் மேலும், இன்னும் மேலும் மேலும் புகழோடு, இன்னும் பல சிறந்த செய்திகளோடு, பல சிறந்த நிகழ்ச்சிகளை கொடுப்பதற்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாம். 50வது ஆண்டு இந்த வருடம் முழுவதும் இன்னும் பல நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இன்றைக்கு இந்த 50வது ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்கள் ஆதரவோடு இந்த 50வது ஆண்டு நிறைவு விழாவை நாம் ஒரு பெரிய விழாவாக நீங்கள் எல்லாம் சேர்ந்து, நம்ம எல்லாம் இணைந்து ஒரு பெரிய விழாவாக, தூர்தர்ஷன் குடும்ப விழாவாக அம்மா பேசும்போது சொன்னாங்க, இங்கே டான்ஸ் ஆடினவங்க, இங்கே செய்தியாளராக இருந்தவங்க, இங்கே பெர்ஃபார்ம் பண்ணவங்க, இங்கே நடித்தவங்க, அவங்க எல்லாம் இன்றைக்கு வேறு வேறு இடங்களில் புகழ்பெற்று இடங்களில் இருக்கிறாங்க. நான் போப்பேன் சில டிவி சேனல்கள், ப்ரைவேட் டிவி சேனல்களில் பேசும்போது, எங்கே பாருங்க, நான் தூர்தர்ஷனில் தாங்க நான் பயிற்சி பெற்றேன், நான் தூர்தர்ஷன்லேருந்து இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவது மட்டுமே கிட்டத்தட்ட 70-80% பேர் தூர்தர்ஷன்லேருந்து மற்ற நிறுவனங்களுக்கு இங்கு பயிற்சி பெற்று அங்கெல்லாம் போய் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு யங்ஸ்டர் புதிய நிறுவனங்கள் வந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய வாய்ப்பை, அவர்களுடைய திறமையை பிரதிபலிக்கும் இடமாக நம்மளுடைய தூர்தர்ஷன் சேனல் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கால நிலவரத்திற்கு, இன்றைய நிலவரத்திற்காக நாம் தூர்தர்ஷனை மாற்றி அமைத்திருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விரும்பும்படியாக வாழ்க்கையிற்கும் ஓடிடி சொன்ன வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓடிடி பிளாட்ஃபார்மத்தை, ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் மொபைல் வந்துருச்சு, எல்லாரும் எல்லா நேரத்துலையும் நமக்கு நல்ல நிகழ்ச்சிகள் வேண்டும். நீங்கள் போய் வேவ்ஸ் ஓடிடி, எல்லாரும் உங்கள் மொபைலில் வேவ்ஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் செய்து கொண்டுங்கன்னா நம்ம உலகத்தில் எங்கே இருந்தாலும் கூட நம்மளுடைய தூர்தர்ஷனுடைய அனைத்து சேனல்களும், தூர்தர்ஷன் இருக்கின்ற அனைத்து சேனல்களையும் கூட நாம் இன்றைக்கு இன்றைய கால தேவை, இன்றைய இளைஞர்களுக்கு தேவை, அதனால் அவர்களுக்கு ஆக ஓடிடியை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் இன்றைக்கு கிரியேட்டிவ் எக்கானமி ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு ஒரு கிரியேட்டர்களாக இருந்து கொண்டு இருக்கின்றோம். கிரியேட்டிவ் எக்கானமி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை கொண்டிருக்கும். இந்திய பொருளாதாரத்தில் கிரியேட்டிவ் எக்கானமி என்பது ஒரு பெரிய பங்களிப்பை அதனால தான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய ஆலோசனையில் வருகிற 1ஆம் தேதியிலிருந்து, மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரலும் முதல் முறையாக மும்பையில் கிரியேட்டிவ் எக்கானமியை ஊக்குவிக்கும் விதமாக World Audio Visual Entertainment Summit, இதில் வந்து இந்த சமிட் நடப்பது. பிரதமர் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இன்னைக்கு கிரியேட்டிவ் எக்கானமியுடைய தாக்கம், கிரியேட்டிவ் எக்கானமி, நீங்கள் கிரியேட்டிவ் எக்கானமி எடுத்துட்டா ஏதோ ஒரு டிவி மட்டுமல்ல, ஆரம்ப காலத்தில் இருந்த நியூஸ் பேப்பர்லேருந்து சேட்டலைட் டிவி, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், அதே போல் இன்றைக்கு கேமிங் என்று சொல்லக்கூடிய online gaming centres, animations, VFX, இப்படி. ஏன்னா இன்றைக்கி பார்க்குறோம் இந்த டெக்னாலஜி இன்றைக்கு இந்தியாவில் தான் ஹாலிவுட் படங்களினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு வந்து நம்மளுடைய சென்னையில் நாம் பண்ணுகின்ற அந்த அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி, நம்மளுடைய டெக்னீஷியன்ஸ் நம்ம இடத்துல இருக்கிறார்கள். அதெல்லாம் ஊக்கப்படுத்தும் விதமாக, இன்றைய இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த வேவ்ஸ் சமிட் 2025 ஆனது மும்பையில் நடைபெற இருக்கிறது. ஒரு முதல் முறையாக அனைத்தையும் இன்க்ளூட் பண்ணி, நியூஸ் பேப்பர் ஆகட்டும், traditional news paper, TV channels, OTT, digital media, social media, அனைத்து மீடியாவையும் ஒருங்கிணைத்து ஒரு மீடியாவுடைய சமிட்டாக நம்மளுடைய சமிட் இருக்கிறது. இந்த சமிட்டில் அட்வைசரி மெம்பர்களாக தலை சிறந்த மெம்பர்கள்லாம் அட்வைசரி மெம்பர்களாக இருந்திருக்கிறார்கள். திரு ரஜினிகாந்த் அவர்கள், திரு மோகன்லால் அவர்கள், திரு அமிதாப் பச்சன் அவர்கள், திரு ஷாருக் கான் அவர்கள், இப்போ திரு அக்ஷய்குமார் அவர்கள், இப்படி அனைத்து, அது ஆனந்த் மகேந்திரா, முகேஷ் அம்பானி, இப்படி அனைத்து துறை, இந்த துறைகளில் இருக்கின்ற முக்கியமான நபர்கள் எல்லாம் கூட அந்த துறை, அந்த சம்மிட்டில் உலகளவில் இருக்கிற கூகுள், நெட்ஃப்ளிக்ஸ், மைக்ரோசாஃப்ட் அனைத்து நிறுவனம் கூட அங்கே சோனி, ஜியோ, இப்படி அனைத்து நிறுவனங்களும் அங்கே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த வேவ்ஸ் சமிட் இந்தியாவினுடைய கிரியேட்டிவ் எக்கானமியை அடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய சமிட்டாக இந்த வேவ்ஸ் இருக்க போகிறது. ஆகையால் சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான நேரத்தில் தூர்தர்ஷன் 50வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.